Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஆர்எம் கோல்ட் பேலஸ்லேருந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நிறைய பார்க்க போகிறோங்க. எஸ்ஆர்எம் கோல்ட் பேலஸ்க்குள்ளே போனோட்டே ஃபர்ஸ்ட் என்னை இம்ப்ரெஸ் பண்ண சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இது தாங்க. அதை தான் எடுத்துகிட்டே ஷோ பண்ணியிருந்தேன். அடுத்தடுத்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. அவங்க இருக்கக்கூடிய கஸ்டமர் சர்வீஸ் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக திரும்பி வருவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையில் போடக்கூடிய அழகான பிரேஸ்லெட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஓகே, அப்படியே ஒவ்வொன்றா நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரலாம். வெயிட் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த அழகான கை செயின் தாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே, டிசைன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து லைட்டான ஒரு பிளாக் கோல்டு கொடுத்து கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு அழகான சூப்பரான கை செயின், அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பிரேஸ்லெட் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா வந்து அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் ரொம்ப பார்க்கவே நல்லா நெருக்கமாக நெருக்கமாக போட பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். கையில் போட்டிருக்கும் போது அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். பார்க்க ரொம்ப சூப்பராக நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா வந்துட்டு ஒரு வேல்யூபிளாக ஒரு நீங்கள் இருக்க கிஃப்ட் பண்ணால் கூட ஒரு வேல்யூபிளான கிஃப்ட்டுனே சொல்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட் இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு வாட்ச் மாடல் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ நடுவில் கொஞ்சம் வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் ரெண்டுமே வந்துட்டு லேஸ் மாதிரி வச்சு அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. வெயிட்மே உங்களுக்கு நைன்டீன் கிராமில் ரொம்ப சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. நல்லா பார்க்குறதுக்கு நல்ல பார்வையாக, ரொம்ப பெரிய ரொம்ப வெயிட் இருக்க மாதிரி பார்க்குறதுக்கே வந்து ஒரு ரொம்ப பெரிய வெயிட்டில் இருக்க மாதிரி இருக்குது. பட் ரொம்ப கம்மி தான். பட் இதில் நடுவில் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து அந்த லயன் சிம்பிள், அந்த சிங்கம் வச்சுருக்கிறது பார்க்குறதுக்கே ரொம்ப கம்பீரமாகவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆக்சுவலாக கையில் போடும்போது அந்த சிங்கம் வந்து அவ்வளோ அழகாக தெரியும். வெறும் பத்தொம்போது கிராமில் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் பாருங்கள், ஒவ்வொன்றுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா லேடிஸ் போடக்கூடிய அழகான பிரேஸ்லெட் தான். ஸோ இதுவுமே வந்து பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்துட்டு நமக்கு செயின் மாடலில் இல்லாமல் வளையல் மாடலில் கொடுத்துருக்காங்க. பார்க்க இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கு. வளையல் மாடலில் அழகான பிரேஸ்லெட் சூப்பராக இருக்குது. ஒரு இல்லை பிங்க் கலரில் மைனூட்டான ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ஸ்டோன் வந்து விழுகிற அளவுக்கு இல்லை, நல்லா வந்து உள்ளுக்குள்ள நல்லா அட்டாச்சாக ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வளையல். வளையல் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. அப்படியே உள்ளுக்குள்ள pink colour, green colour, white colour ஸ்டோன்லாம் கலந்து கொடுத்து அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது ஒரு கிராண்ட் லுக்கே வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பட்டு சாரிலாம் கட்டி சும்மா கையில் போட்டோன்னா அப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. பதினேழு கிராமில் அவ்வளோ அழகான சூப்பரான வளையல் பார்க்கறதுக்கே இவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வெயிட்டில் இருக்குங்க. முன்னாடி நம்ம பதினேழு கிராமில் பார்த்தோம்னா இது இருபத்தஞ்சு கிராம். ஸோ பெரிய, அதாவது பார்டர் கட்டி நீங்கள் போடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு சூப்பராக அழகாக இருக்கும் அப்படியே நீங்கள் எடுத்து போடும்போது. இல்லை உங்களுக்கு தனித்தனியாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டிக் மாடலில் அழகான சூப்பரான அழ பேங்கிள் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் அந்த டெம்பிள் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் மாதிரி கொடுத்து உள்ளுக்குள்ளே நிறைய சாமிலாம் வச்சுருக்காங்க. கூடவே வந்து ரோஸ்மே கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெயிட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு. உள்ளுக்குள்ளே கூடவே வந்து pink colour, green colour, white colour stones எல்லாமே வச்சு அவ்வளோ சூப்பராக வந்து இதில் இது பண்ணியிருக்காங்க. அப்படியே சுற்றி பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாரல் டிசைன்லேயுமே கூட வந்துட்டு ஆன்டிக் ரெண்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு இதுவுமே நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுல ஒன்றில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இந்த ஒரு பிங்க் கலர் ஸ்டோன் கொடுத்து கூடவே நிறைய ஃப்ளாரல் டிசைனோடு கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சாமி வச்சுருக்கு, லக்ஷ்மி வச்சு கூடவே வந்து பீகாக் டிசைனோடு கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. கூட பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து நம்ம வாட்ச் பார்க்குறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் வந்துட்டு எஸ்ஆர்எம் கோல்ட் பேலஸ்லேருந்து வாட்ச் பார்க்கவே இல்லை. பட் இந்த டைம் வந்து வாட்ச் கோல்டு வாட்ச் பார்த்துட்ருக்கோம். ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது. சுற்றிலும் நிறைய வந்து அந்த stone green colour green with white stone கொடுத்துருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மாதிரி அந்த செக்குடு டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். சுற்றிலும் அவ்வளோ நல்லாயிருக்கு அந்த கட்டுற இடத்துல. ஸோ ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. அதே மாதிரி வந்து வாட்ச் வந்து பிராண்டடான வாட்ச் தான், சரிங்களா? கூட வந்துட்டு நமக்கு கோல்டுலேயும் வார்லாம் கொடுத்துருக்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வாட்ச் பாருங்கள். உள்ளுக்குள்ளேயும் வந்து குட்டி குட்டி ஸ்டோன் கொடுத்து ரொம்ப சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லைட்டாக ஒரு சின்ன ஒரு பியர்ல்ஸ் மாதிரி கொடுத்துருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கு. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு லேடிஸ் வாட்ச் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ ரொம்ப அழகான சூப்பரான ஒரு வாட்சுங்க. வாட்செல்லாம் வந்து கோல்டில் போடும்போது அவ்வளோ கிராண்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இருபது கிராம் ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல. இதில் வந்து நமக்கு ஸ்டோன்லாம் வந்து லெஸ் பண்ணி தான் நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க, சரிங்களா? ஸ்டோன் வெயிட்டில் லெஸ் பண்ணி நம்ம வாங்கினாலும் தாராளமாக வாங்கலாம். நிறைய பேர் வந்து ஸ்டோன் வச்சதெல்லாம் வாங்குறப்ப யோசிப்போம்ல, நான் ஸ்டோன் வந்து போடும்போது வெயிட் போடுவாங்க, கொடுக்கும்போது கழிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி. இங்கே அப்படி கிடையாது. நம்ம ஸ்டோனோட வாங்கினா கூட அவங்க லெஸ் பண்ணி தான் போடுறாங்க. நெக்ஸ்ட் இந்த ஒரு லேடிஸ் வாட்ச் பார்த்திங்க அப்படின்னா பார்க்க ரொம்ப க்யூட்டாக, ரொம்ப ஹேண்டியாக, ரொம்ப அழகாக காம்பேக்டாக இருக்குது. வார் வந்து ரொம்ப சின்னதாக வேணும், ரொம்ப சன்னமான வார் வச்சு போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது காம்பேக்டாக ரொம்பவே அழகாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு கிராண்ட் லுக்கில் இருக்குது. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு. பன்னெண்டு கிராமில் ரொம்பவே ஒர்த்து சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு பாருங்கள் அந்த டிசைன்ஸ் எல்லாமே. அதேமாதிரி இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிரேஸ்லெட் டைப்பில் இருக்குங்க வாட்ச்சு. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு வந்து ஒரு பிரேஸ்லெட் டைப்பில் சைடில் பார்த்திங்க அப்படின்னா அந்த வார் வந்து நமக்கு அழகாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் கூடவே எனாமல்லாம் கொடுத்துருக்காங்க. வாட்ச்லேயே வந்து அந்த ஹேண்டு அந்த வாரில் வந்து எனாமல்லாம் கொடுத்து ரொம்ப அழகாக வந்திருக்கு.
இவங்கக்கிட்ட கேரட் மீட்டர் வசதி கூட இருக்குங்க. நம்ம வாங்கக்கூடிய தங்கத்தை வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். மச்சம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். அதுக்கான ஃபெசிலிட்டியுமே உங்கள்கிட்ட இருக்குங்க. சூப்பரான விஷயம் தானே.
எல்லாத்துக்கும் மேலே எஸ்ஆர்எம் கோல்ட் பேலஸில் வாங்கின நிறைய ஹாப்பி கஸ்டமர்ஸ் இருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க கஸ்டமர் சர்வீஸ் வந்து நிச்சயமாக வரவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து இங்கே இருக்க பிள்ளைங்க எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக ட்ரீட் பண்ணுவாங்க. வர கஸ்டமர்ஸ் கிட்ட எல்லாமே அவ்வளோ நீட்டாக பேசி ரொம்ப சந்தோஷமாக அவங்க கேட்க கேட்க ஒவ்வொரு நகையுமே சலிக்காமல் எடுத்து காமிப்பாங்க சிரிச்ச முகத்தோட. ஸோ அது மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஆப்ஷன் தான் நமக்கு எஸ்ஆர்எம் கோல்ட் பேலஸ். ஸோ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க கிட்ட இருக்க சீட் ஸ்கீம் பற்றியும் நிறைய நான் உங்களுக்கு இந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்க, நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த ஜுவல் வந்து இதுதான். இதோடைய வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா eighty eight point six ninety கிராமில் இருக்குங்க. சூப்பராக இருக்குல்ல அந்த நெக்லஸ். ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஸ்டோன் வச்சு கலர் கலரான ஸ்டோன் வச்சு அவ்வளோ அழகாக இருக்குது. நமக்கு வெயிட் வந்து லெஸ் பண்ணி தான் போடுவாங்க. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய அக்ஷயா கோல்டு ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கிட்ட நம்ம ஃபர்ஸ்ட்டு கட்டக்கூடிய அந்த பணத்துலேருந்து ஃபஸ்ட்டு தவணையிலேருந்து பாதியை வந்து நமக்கு அப்படியே ஃபிஃப்டி பர்சன்டேஜாக போனஸாக நமக்கு கொடுத்துட்றாங்க. இப்போ பத்தாயிரரூபா கட்டுறீங்கன்னா ஐயாயிரரூபா போனஸாக கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் மாதம் மாதம் கட்டக்கூடிய தவணை வந்து எல்லாமே வந்து தங்கமாக வரவுல வைக்கப்படுது. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சீட் ஸ்கீமில் செய்கிற அன்னைக்கு தங்கத்தோட விலை என்னவோ நீங்கள் எடுக்க போகிறப்ப அதே ப்ரைஸ்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். ஜிஎஸ்டி இல்லாமல் கூடவே பார்த்தீங்க அப்படின்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பரான ஆப்ஷனுங்க. ஸோ இந்த அக்ஷயா கோல்ட் ஸ்கீமை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க.
இதோட என்ன ஸ்பெஷல் அப்படின்னு தெரியுங்களா? நம்ம இவங்க கிட்ட நம்ம ஒரு சில கடைங்களெல்லாம் நீங்கள் நகை எடுக்க போகிறப்போ இது மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. பட் நீங்கள் நகை எடுக்கும் போது தான் ஒரு சின்னதாக ஒரு ஆப் வைப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நகைக்கு மட்டும்தாங்க இந்த ஸ்கீம்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியெல்லாம் இவங்ககிட்ட எதுவுமே கிடையாதுங்க. என்ன மாடல் என்ன டிசைன் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த மாதிரியான நகைகள் எடுத்தாலும் இந்த ஸ்கீமுக்கு வந்து ஆப்ட் ஆகுங்க. ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ்ஆர்எம் கோல்ட் பேலஸ் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்ட்ரீட் ஸ்கீம்லேயும் சேர்ந்துக்கோங்க. நிறைய நிறைய பெனிஃபிட்ஸுமே உங்களுக்கு இருக்குங்க. மற்ற கடைகளை விட நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இங்கே நிறைய பெனிஃபிட்ஸ் அடையிற மாதிரி தான் நிறைய விஷயங்களுமே வச்சுருப்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா வீடியோ லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தா உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் மாதிரி நன்றி, வணக்கம். Thank you, bye.